ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி நம்ம பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் எப்படி குடிப்போமோ அதே மாதிரி குடிக்கலாம். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது வந்து செய்யறதுக்கு ஒரு கப்பளவு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ரேஷன் கோதுமை தான். ரேஷன் கோதுமையை வாங்கி நான் அரை ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கோதுமை வந்து ஒரு கப்பளவு கோதுமை மாவு நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பாதாம், முந்திரி இது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இது அதிகமாக போட்டாலும் இன்னும் நல்லது தான் உடம்புக்கு. இப்போ நான் வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அப்புறம் முந்திரியும் பாதாமியும் போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கோதுமாவையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். ஏன்னா கடாய் ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. அதனால் சிம்மில் வச்சு தீயாத அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இது எல்லாமே ஆறட்டும். வேர்க்கடலையில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு மொத்தத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இந்த ஹார்லிக்ஸையும் பூஸ்டையும் வந்து நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வறுக்கிற டைம் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை போட்டுக்கினேன். நம்ம கோதுமை மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பளவு நான் சர்க்கரையும் போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஹார்லிக்ஸ் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பாதி அளவு நான் எடுத்து வச்சுட்டேன் ஹார்லிக்ஸுன்ட்டு ஹார்லிக்ஸை. மிச்சம் பாதியை வந்து நம்ம வந்து கொக்கோ பவுட்ரு இருந்தால் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இங்கே பாருங்கள் பத்து ரூபா குட் டே பிஸ்கெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காஃபி கலரில் எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த ஹார்லிக்ஸ்லேயே இந்த பிஸ்கெட்டை வந்து குட்டி குட்டியாக புட்டு போட்டுட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பரான பூஸ்ட்டு ரெடி. இந்த பூஸ்ட் வந்து கலரும் பூஸ்ட்டு கலர்லேயே இருக்கும், டேஸ்ட்டும் பூஸ்ட்டு குடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு சர்க்கரை வந்து உங்களுக்கு போதும்னா பாருங்கள், இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.